ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முள்ளங்கி வச்சுருந்தேங்க, பாருங்கள் முள்ளங்கி வந்திருக்குது. இன்றைக்கி அது பிடுங்கலாம், அறுவடை பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேங்க. அறுவடை பண்ணிட்டு பார்க்கலாமாங்க? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு காய் தான் நல்லா இருந்துச்சு. இதில் ஒன்று தெரியாமல் இது வந்துருச்சு. இந்த நாலு தான் நல்லா இருக்குது. இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா அது முத்தி போயிடும், நல்லா இருக்காது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது வெந்தயக்கீரை போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் அறுவடைக்கு ரெடியாகி நாலஞ்சு நாளே ஆயிடுச்சு, பூவே வச்சிருச்சு பாருங்கள். அதனால் வெந்தயக்கீரை எல்லாத்தையும் பிடுங்கிடலாம் அப்படின்ட்டு தண்ணி விட்ருக்கோம் பாருங்கள். நிறைய கீரையும் இருக்குது, அதர் செடியும் நிறைய இருக்குது பாருங்கள். பிடுங்கிட்டு காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெந்தயக்கீரை பிடுங்கியாச்சு. இவ்வளோ இருக்குங்க வெந்தயக்கீரை. பார்க்குறதுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. நல்லா இருக்காங்க. நல்லா பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி முள்ளங்கி வெந்தயக்கீரை இது ரெண்டும் பிடுங்கிருக்குறோங்க. நெக்ஸ்ட் டைம் என்ன பிடுங்குறேன்னு பார்க்கலாங்க. என்ன அவரைக்காய் வச்சுருக்கேன். அவரைக்காய் இருக்குது பாருங்கள், அவரைக்காய் இருக்குது, பாலாக்கு கீரை இருக்குது. எல்லாம் பிடுங்கிட்டு பிடுங்கும்போது உங்களுக்கு நான் மறுபடியும் காட்டுறேங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாய்ங்க.